Welcome to GALLAPETTI TAMIL YouTube channel. இனி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கும் திரைப்படங்களை பற்றி ஒரு சின்ன அலசல். வாங்க பார்ப்போம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள்.
நீங்க யாராவது லவ் பண்ணிருக்கீங்களா?
யாரா நீங்க?
வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கும் படங்கள் அது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 8 திரைப்படங்களுக்கு மேலே வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Yogi Babu, Mottai Rajendran, Rameshthilak, C Manikandan, Srinath, VTV Ganesh, Shubangijha, இந்த மாதிரி எத்தனையோ நகைச்சுவை நடிகர்கள் நடித்த திரைப்படம் வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வருது. இந்த திரைப்படத்தோட பேர் என்னன்னு கேட்குறீங்களா? Neck piece. அதாவது பிரியாணியில் வந்து பார்த்தீங்கன்னா நெக் பீஸ் வந்து ரொம்ப முக்கியம். அந்த நெக் பீஸ் இல்லைனாவே எல்லாருக்கும் வந்து பிபி டென்ஷன் ஆகிடுவாங்க பார்த்துங்க. ஆமாம், ஏன்னா வந்து பிரியாணினாவே அந்த நெக் பீஸை வந்து கடித்து சாப்பிடுதான் அது ஒரு தனி டேஸ்ட்டே. ஸோ அந்த மாதிரி வந்து பிரியாணி மாதிரியே வந்து நெக் பீஸ் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி நடிகர் யோகி பாபு நடித்த திரைப்படம் நெக் பீஸுன்னு வச்சுருக்காங்க. அது பிரியாணி மாதிரியே டேஸ்ட்டாக இருக்குமா இருக்காதான்ட்டு நம்ம வரும் வெள்ளிக்கிழமை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பொறுத்து இருந்தே பார்ப்போம். டைரக்ஷன் ஸ்ரீநாத், இந்த படத்தோட தயாரிப்பு C Manikandan. பார்ப்போம் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்ட்டு. இந்த படத்து கூடவே ரொம்ப ஒரு எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படம் நடிகர் GV Prakash அவர் நடித்து வெளியே இருக்கும் திரைப்படம் KINGSTON. இந்த திரைப்படம் வந்து சமீபத்தில் ட்ரைலர்லாம் வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு படம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நம்ம வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம பொறுத்துன்னு தான் பார்ப்போம். GV Prakash, Divya Bharathi, Rajesh Balachandran, Chetan, Azhagan Perumal மற்றும் பலர் இந்த படத்தில் எத்தனையோ நடிகர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இசை GV Prakash. ரொம்ப சில 2-3 பாட்டாக நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த படத்தோட டைரக்ஷன் கமல் பிரகாஷ். இந்த படத்தோட தயாரிப்பு ஜி ஸ்டுடியோ. பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த படம் வந்து நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்ட்டு நம்ம வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம பொறுத்து தான் பார்ப்போம். பொறுத்து இருந்தே பார்ப்போம். இந்த படத்து கூடவே வர இருக்கும் திரைப்படம் விமல் சூர்யா அவர்கள் நடித்து வெளியே வர இருக்கும் திரைப்படம் BADAVA. கிட்டத்தட்ட வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லி ஒரு 2 வீக்ஸுக்கு முன்னாடியே வந்து தேட்டரில் வந்து டிக்கெட்லாம் கொடுத்துட்டு படம் கட்சியில் வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி டிக்கெட்டெல்லாம் வந்து திரும்பி நம்ம காசு போய் மறுபடியும் வந்து இந்த படம் திரைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட பேர் வந்து BADAVA. இந்த படத்தில் வந்து விமல், சூரி, ராமச்சந்திரன் ராஜு, தேவதர்ஷினி, வினோதினி மற்றும் பலர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து தயாரிப்பு இசை ஜான் பீட்டர். இந்த படத்தோட டைரக்ஷன் KV Nanda. பார்ப்போம். இந்த படத்தில் வந்து சூரி நடிச்சிருக்கார். சூரி வந்து இப்போ கதாநாயகன் ஆயிட்டாரு. ஆனால் இந்த திரைப்படத்தில் வந்து ஏற்கனவே எடுத்த திரைப்படம் தானே, கண்டிப்பாக வந்து நல்லா தான் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேர் காம்பினேஷன் கூட்டணி வருது, எப்படி இதுவும் கொஞ்சம் பொறுத்து இருந்தே பார்ப்போம். இந்த படத்து கூடவே ஒரு எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படம் தான் நிறம்மாறும்உலகில். டைரக்டரும் நடிகருமான பாரதி ராஜா அவர்கள் நடிச்சிருக்காரு. நடராஜன், ரியோ ராஜ், சாண்டி மற்றும் பலர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. நம்ம வந்து நடராஜன் நடிச்சிருப்பார், ஏற்கனவே சொல்லிட்டேன், ஓகேங்களா. இத்தனை பேர் நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த படம் வந்து நிறம் மாறும் உலகில்னு வச்சுருக்காங்க. கொஞ்சம் வந்து ஒரு நீங்கள் எல்லாரும் ட்ரைலர் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அது நிறம் மாறும் உலகில்னு அது நம்ம இன்னான்னு நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம காத்திருந்துக்கணும், ஓகேங்களா. பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த படத்தோட டைரக்ஷன் பிரிட்டோ ஜேபி எப்படி பண்ணியிருக்காரு நம்ம பொறுத்திருந்தே பார்ப்போம். இந்த படத்து கூடவே உண்மையிலேயே வந்து எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படம் ASTHRAM. நடிகர் ஷாம் வந்து சமயம் கொஞ்ச நேரமாக வாரிசு திரைப்படத்தில் வந்து நம்ம விஜய்க்கு வந்து அண்ணனா நடிச்சிருப்பார், பிரதர் கேட் பண்ணியிருப்பார். ஆனால் முழுக்க முழுக்க ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு கதாநாயகனாக நடித்து அவரே வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிற திரைப்படம் ASTHRAM. ஏன்னா த்ரில்லிங் படம் வந்து நம்ம எத்தனையோ த்ரில்லிங் படம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு த்ரில்லிங் படம் இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்னு வந்து ஷாமுன்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட டைரக்ஷன் வந்து அரவிந்த் ராஜகோபால் அவரே வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் எல்லாம் வந்து மீடியாவிலையும் எல்லா பத்திரிகையிலையும் பார்த்துருப்பீங்க. அதாவது த்ரில்லிங் ரசிகருங்க ஒரு தனி கூட்டமே இருக்குது. அந்த மாதிரி இந்த படம் வந்து த்ரில்லிங் ரசிகருங்க ஒரு அவங்களுக்குன்னு ஒரு வந்து ரசிப்புத்தன்மை இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்தை பார்த்த உடனே ஒரு டிஃப்ரெண்ட்டான சேனலில் வந்து படம் கொண்டு போயிருக்காங்கன்னு ஒவ்வொருத்தரும் பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க அப்படின்னு வந்து நான் சொல்லலைங்க. இந்த படத்தில் நடித்த ஷாம் சொல்லியிருக்காரு, அரவிந்த் ராஜகோபால் டைரக்டர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம் இது யாரும் வந்து பார்க்காம இருக்காதீங்க, அவங்கவுங்க தேட்டரில் போய் பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வந்து நம்ம வெள்ளிக்கிழமை வரைக்கும் பொறுத்துந்தே பார்ப்போம். இந்த படத்தில் வந்து ஷாம், நிரஞ்சரி அசோகன், நிழல்கள் ரவி, டி ரஞ்சித், ஜீவா ரவி மற்றும் பலர் இந்த படத்தில் வந்து எத்தனையோ நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து டைரக்ஷன் அரவிந்த் ராஜகோபால், இந்த படத்தோட இசை சுந்தரமூர்த்தி.
இந்த படத்தை வந்து ரைட்டர் ஜெகன் எம்எஸ். பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த படம் நல்லா இருக்குன்ட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த படத்து கூடவே GENTEL WOMEN, ஏன்னா வந்து ரொம்பவே நல்ல நல்ல திரைப்படமாக வந்திருக்குன்ட்டு டேரக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ இது GENTEL WOMEN, MURMUR, யமகாதகி, இன்னும் வந்து சில படங்கள் வந்து திரைக்கு வருது வெள்ளிக்கிழமை. இத்தனை திரைப்படங்களை வந்து படம் எப்படி இருக்குது நம்ம வந்து பப்ளிக் சொல்கிறத வச்சு தான் நம்மளும் உங்கள்கிட்ட சொல்ல முடியும். இந்த படங்கள்லாம் வந்து தயாரிப்பாளர்களும் சரி, படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்களும் சரி, படம் வந்து கல்லா கட்டுமா கல்லா கட்டாதான்ட்டு நம்ம வந்து பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு வரக்கும் திரைப்படங்களை பற்றி நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை வந்து பதிவு பண்ணுங்கள். GALLAPETTI TAMIL யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.